ஒரு 10 ஏக்கருக்கான சைட்டு தான் சார் பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த 10 ஏக்கருக்கான ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். என்ன இருக்குது, கிணறு, சர்வீஸு எல்லாமே. ஓகே சார், நம்ம 10 ஏக்கருக்கு நல்ல ஒரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் சார். இந்த பனஞ்சாலை தெரியுது இல்லைங்களா, இந்த ஜூம் பண்ணுறேனே, அந்த பனஞ்சாலையிலேருந்து நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். இந்த பனஞ்சாலையிலேருந்து நம்மளுக்கு தார் ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா இந்த பனஞ்சாலை இருக்குது இல்லைங்களா, இது வரைக்குங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 300 அடி நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வருங்க. இது வந்து bus route sir, on road bus route. 1 ஹவருக்கு ஒரு பஸ் போகும். நமக்கும் ஸ்டேட் பை பஸ்ஸுங்க பார்த்தீங்கன்னா just 2 kilometres sir. Tindivanam to Vandavasi, Thellar, Vandavasi, Vellimedupettai இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேட் பை பஸ்லேருந்து உள் ரோடு கிராமத்துக்கு போகிற பஸ் போகிற ரூட்டில் ஒரு 10 ஏக்கர் கரெக்டாக 1 மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு போகும் சார். இந்த இதில் இதான் சார் நம்ம சைட்டு. அப்படியே பாருங்கள், பியூர் ரெட் சாயிலு சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டேட் பை பஸ்ஸில் 2 கிலோமீட்டர் இருக்கிறதுனால ஒரு ஃபார்ம் லேண்ட் போகிறதுக்கோ இல்லை ஒரு லே அவுட் பர்பஸ், ஒரு கம்பெனி பர்பஸ் எல்லாத்துக்குமே நம்ம சைட்டு சூப்பராக இருக்கும் சார். ஏன்னா நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஓகேங்களா? லே அவுட் பர்பஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணிவிட்டு 22 சென்ட் 22 சென்ட் பிரித்து விற்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அதுக்கேற்ற சைட்டு சார். ஏன்னா சாயிலும் பாருங்கள், நல்ல ஒரு ரெட் சாயில். இந்த மாதிரி சாயில் எங்கேயும் கிடைக்காது. ஸோ உங்களுக்கு ஒரு ரெட் சாயிலோட ஒரு 10 ஏக்கர் ஃபீல்டு கிடச்சிருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது சார். கிணறு போர் இருக்குது. உங்களுக்கு கிணறு போர் காமிக்கிறேன், வாங்க சைட்டு உள்ள போகலாம். நமக்கு ஒரு போரு சர்வீஸ் இருக்குது சார், கிணறு இருக்குது. ஃபஸ்ட்டு போர் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் சார், நம்ம சைட்டில் போர் தான். தண்ணி பக்கத்துலேயே தான் சார் இருக்குது. சவுண்டு உங்களுக்கு கேட்டுச்சிங்களா? போரோட தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 அடியிலே நம்மளுக்கு தண்ணி கிடச்சிருக்கு சார். நம்ம சைட்டுக்கு அப்படியே பின்னாடி பாருங்கள், இதுதான் சார் எட்ஜி கடைசி வரைக்கும். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃபுல்லாக மாந்தோப்பு சார். ஓகேங்களா? ஃபுல்லாக பேக் சைடில் வந்து ஃபுல்லாக ஃபார்ம் லேண்ட் போட்டிருக்காங்க. பாருங்கள், சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியுதுங்களா? கேட் போட்டு ஃபென்சிங் வேலி போட்டு ஃபுல்லாக வீடு மாதிரி க்ரியேட் பண்ணி ஃபார்ம் லேண்ட் சார். சைடில் பின்னாடி எல்லாமே நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் எல்லாமே ஃபார்ம் லேண்ட் சார். இது நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஃபுல்லாக மாந்தோப்புங்க, ஃபார்ம் லேண்ட் சார். இது நம்ம சைட்டு, இது சைட்டோட பவுண்ட்ரி. 10 ஏக்கரும் ஒரே ஃபீல்டு சார். நம்மளுக்கு ஜம்பிங் வராது. கரெக்டாக ஒரே பாக்ஸாக ஸ்கொயராக நல்லா 300 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜில் நம்மளுக்கு ஒரே ஃபீல்டு தான், ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஒரு கம்பெனி பர்பஸுக்கு, லே அவுட் பர்பஸுக்கு, ஃபார்ம் லேண்ட் பர்பஸுக்கு, இல்லை அக்ரிகல்ச்சரு எல்லாத்துக்குமே, விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் சார் அந்த சைட்டு. சைட்டு எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்தவாசியிலேருந்து, இது சென்னையிலேருந்து வந்தவாசி நோக்கி வரும்போது வந்தவாசியை தாண்டி கரெக்டாக ஒரு நம்ம சைட்டுக்கும் வந்தவாசிக்கும் 23 கிலோமீட்ரு. திண்டிவனத்துலேருந்து வரும்போது வந்தவாசியை நோக்கி வரணும் சார். திண்டிவனத்துலேருந்து வரும்போது வந்தவாசி நோக்கி வரும்போது கரெக்டாக திண்டிவனத்துலேருந்து 19வது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த இடம் இருக்குது சார். ஓகேங்களா? நீங்கள் இன்னொரு வழியும் வரலாம். சென்னையிலேருந்து வரும்போது மேல்மருவத்தூருக்கு அடுத்தது தொழுப்பேடு பிரிட்ஜ் இருக்குது இல்லைங்களா? அந்த தொழுப்பேடு பிரிட்ஜு வந்து உள்ளே இறங்கி ஒரத்தி வந்து வர மாதிரியா இருந்தாலும் உங்களுக்கு கரெக்டாக ஜிஎஸ்டி ரோடு தொழுப்பேடு எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா சரியாக 40 கிலோமீட்டர் சார். நம்மளுக்கும் தொழுப்பேடு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 40 இல்லைனா ஒரு 38 37 கிலோமீட்டர் வரும் சார். இந்த சைட் சம்மந்தமாக வேறு ஏதாவது டீட்டெயில் வேணாலும் சொல்லுங்கள். சைட்டோட ஸ்கெட்ச் வேணாலும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். சைட்டோட லொக்கேஷன் வேணாலும் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஒரே பார்ட்டி தான், சிங்கிள் சிக்னேச்சர் தான், நம்மளுக்கு டேரக்ட் ஓனர் தான். ஓனர் டு ஓனர் பேசும்போது நம்ம ஒரு நல்ல ப்ரைஸுக்கு பண்ணலாம். சைட்டோட ப்ரைஸ் ஃபைனலாக சைட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 27,000 சொல்கிறார் சார். நெகோஷியபிள் பண்ணலாம் சார். ஓகேங்களா? ஒன்று ரெண்டோ கண்டிப்பாக கம்மி பண்ணுவார். நீங்கள் நேரில் வாங்க. ஓனர் டு ஓனர் பேசும்போது ஒரு நல்ல விலைக்கு இமீடியட்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோன்னா நல்ல ரேட்டுக்கு நம்ம கம்மி பண்ணி வாங்கி தரோம் சார். நம்மளுக்கு இந்த 10 ஏக்கருக்கான கிணறு பாருங்கள் சார். 10 ஏக்கருக்கான நல்ல ஸ்கொயராக ஒரு கிணறு. தண்ணி பாருங்கள் மேலேயே இருக்குது. போர் வந்து பார்த்திங்கன்னா அது கம்பம் தருது இல்லைங்களா, அங்கே தான் சார் போரு. நம்ம சர்வீஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதாலும் சர்வீஸ் இங்கே ஒரு கம்பம் போட்டு நம்ம லைன் இழுத்து இங்கே வச்சுக்கலாம் சார். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் நேரடியாக வாங்க, இடத்த பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். புஞ்சை சார். நீங்கள் நேராக வாங்க, குயிக்காக பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம் சார். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க சார். Thank you sir.